அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, அட்சய திருதியை எந்த கிழமை, எந்த தேதி, எந்த நேரத்தில் வருது, எந்த நேரத்தில் தங்கம் வாங்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அட்சய திருதியை என்றால் என்ன அப்படின்றத பற்றியும் போன வீடியோவில் போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அட்சய திருதி என்ன கிழமை வருதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இந்த ஆண்டு மே பத்தாம் தேதி அதிகாலை நாலு பதினேழு மணியிலிருந்து மறுநாள் மே பதினொன்றாம் தேதி அதிகாலை ரெண்டு ஐம்பது மணி வரைக்கும் இருக்குதுங்க. அப்போ சுபமுகூர்த்த நாள் காலை அஞ்சு முப்பத்தி மூணு முதல் ஏழு பதினேழு வரையும், அமிர்த முகூர்த்தம் எட்டு ஐம்பத்தி ஆறு காலை எட்டு ஐம்பத்தி ஆறிலிருந்து காலை பத்து முப்பத்தி ஏழு வரையும், மதியம் பன்னிரெண்டு பதினெட்டு முதல் ஒன்று ஐம்பத்தொம்போது வரையும், மாலை அஞ்சு இருபத்தி ஒன்றுலேருந்து ஏழு ரெண்டு வரைக்கும் முகூர்த்த நேரம் இருக்குங்க. இந்த நேரத்தில் போய் தங்கம் வாங்க ரொம்ப உகந்த நேரங்க. அதிகாலை நாலு பதினேழுலேருந்து மறுநாள் ரெண்டு ஐம்பது மணி வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் என்ன இந்த குறிப்பிட்ட டைம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட டயத்தில் தாங்க, நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட டயத்தில் தான் தங்கம் வாங்குறதுக்கு ரொம்ப நல்ல நேரங்க. சரிங்க, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.